ஆலங்குளத்தில் திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாட்டம்.
வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக.
திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாள் விழா தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றிய நகர திமுக சார்பில் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பயணிகள், பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இவ்விழாவில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் சாமுவேல் ராஜா, வாசு, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மார்க்கெட் ஜெயபாலன், கிளை செயலாளர் சாலமோன், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், கிளை செயலாளர் Alphonse, auto Joseph, karate Gopi, Manuel Raja, Zakir Hussain, Ponnusamy, Rasaiah, Kurippankulam கிளை செயலாளர் வேல் அரசன் உட்பட ஆலங்குளம் நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லோரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார்கள். அந்த வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். தேர்தலில் ஒரு வெற்றி கூட்டணி அமைச்சாரோ, கண்டிப்பாக இந்த முறையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை நம்முடைய தலைவர் அவர்கள் அமைப்பார்கள்.